அவர்கள் திரும்பிச் சென்ற பின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்பு கனவில் தோன்றி, நீ எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். வரலாற்றிலே செயல்படுகின்ற கடவுள் இப்பொழுது அரசனுடைய தீய எண்ணத்தை எல்லாம், கொடூரமான எண்ணத்தை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு குழந்தை இயேசுவை காப்பாற்ற யோசேப்புக்கு அறிவுறுத்துகின்றார். யோசேப்புக்கு அறிவுறுத்தி, நீ எகிப்துக்கு சென்று விட வேண்டும், குழந்தையை காப்பாற்றுவதற்கான கடவுளின் திட்டம். எகிப்துக்கு திரும்பி போக வேண்டாம் என்று உபாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக என்றால் குதிரையை வாங்குவதற்காக எகிப்துக்கு போக வேண்டாம். குதிரை எதற்கு அடையாளம்? இராணுவத்திற்கு அடையாளம், அழிவுக்கு அடையாளம். ஒரு குதிரையை வாங்க வேண்டும் என்றால் எகிப்து நாட்டுக்கு 100 ஆடுகளை கொடுக்க வேண்டும். அப்பொழுது 100 ஆடுகள் எங்கிருந்து வரும்? மக்கள் வரிப்பணம். மக்கள் வரிப்பணத்தை கொடுத்து 100 ஆடுகளை கொடுத்து ஒரு குதிரையை வாங்குவார்கள். எனவே போர் புரிவதற்காக, குதிரையை வாங்குவதற்காக எகிப்துக்கு போக வேண்டாம் என்று கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு அறிவுறுத்தினார். அது இணைச்சட்ட நூலிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுதோ எதற்கு போக கடவுள் சொன்னார் என்றால், உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சொந்த நாட்டிலேயே பாதுகாப்பு இல்லை. பைபிள் பிறந்த நாட்டிலே பாதுகாப்பு இல்லை. கடவுளுக்கு பயந்ததாக ஆலயத்திலே பலியிடுகின்றவர்கள், 10 கட்டளை பெற்றவர்கள், ஓய்வு நாளை அனுசரிக்கின்றவர்கள், அவர்கள் கடவுளுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள், சடங்காச்சாரமாக வாழ்கிறார்கள். ஆனால் எகிப்து இப்பொழுது கடவுளுக்கு பணியாற்றின கருவியாக மாறுகிறது. ஒரு காலத்திலே இஸ்ரேல் மக்கள் துன்புறுத்திய நாடு அதையே தன்னுடைய தொழிலாக கொண்டிருக்கவில்லை. இப்பொழுது பிற நாட்டு மக்களை வரவழைத்து பாதுகாப்பு கொடுக்கிற நாடாக மாறுகிறது. உலகில் எண்ணற்ற நாடுகள் அகதிகளை தன்னோடு சேர்த்துக் கொள்கிறது. இதில் சிறந்து விளங்குவது ஒரு நாடு கனடா நாடானது. அதையடுத்து ஜெர்மனி நாடு. அகதிகள் வருகின்ற பொழுது அவர்களை அங்கு அவர்கள் வரவேற்று ஆதரித்து உதவி செய்து பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாம் பார்க்கின்றோம், எகிப்து நாடு இப்பொழுது அடிமைப்படுத்தவில்லை. எகிப்து நாடு இப்பொழுது பாதுகாப்பு கொடுக்கிறது. அதை அறிந்த கடவுள் யோசேப்புக்கு அதை இப்பொழுது சொல்லி காண்பிக்கின்றார். உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கப் போகிறது. இங்கிருந்தால் பாதுகாப்பு இல்லை, இங்கிருந்தால் அழிவு நிச்சயம். நீங்கள் எகிப்துக்கு செல்ல வேண்டும். அது ஒரு நீண்ட பயணம். அந்த நீண்ட பயணத்தை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். கெய்ரோ போக வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் தூரம் நடந்து போக வேண்டும். பாதுகாப்பற்ற பயணம். இவர்களுக்கு பயணங்கள் புதிதல்ல. நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்தவர்கள். மரியா ஒரு 10 மாதத்திற்குள்ளாக 2 முறை போய் வந்தவர்கள். முதல் முறை எலிசேவை சந்திப்பதற்காக, இரண்டாம் முறை அரசு ஆணைக்கு கீழ்ப்படிந்து பயணப்பட்டது. இப்பொழுது அதைவிட ஏறக்குறைய 10 மடங்கு தூரம் இந்த பயணத்திலே கடவுளுடன் இருக்கின்றார். பாதுகாப்பு பெறுகிறார்கள். இறைவார்த்தை கீழ்ப்படி நடந்தால் பாதுகாப்பு நிச்சயம். கடவுளுடைய வார்த்தையை மாத்திரம் சார்ந்திருப்போம். அன்பு இறைவா, உமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். உமது வார்த்தையின் வழியா பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள கிருபையாகிறோம். இறைமகன் இயேசு ஜெபங்களும் தாயும் தந்தையுமா கடவுளே, ஆமென்.